நைன்டீன் நைன்டி நைன்ல ரிலீஸ் ஆகி பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் படையப்பா. ரஜினிகாந்தோட படையப்பா அப்படின்ற கேரக்டரும் ரம்யா கிருஷ்ணனோட நீலாம்பரி அப்படின்ற வில்லி கேரக்டரும் படத்தோட ரொம்ப பெரிய ஹைலைட்டா இருந்தது. இன்னும் இந்த படத்துக்கும் கேரக்டருக்கும் வசனங்களுக்கும் ரசிகர்கள் நிறைய இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏ ஆர் ரஹ்மானோட மியூசிக் படத்துக்கு ரொம்ப பெரிய பிளஸ். ஸோ இப்போ ரஜினிகாந்தோட பர்த்டே ஸ்பெஷலாக வர டிசம்பர் டுவெல்த் அன்னைக்கு படையப்பா படம் ரீ ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தோட ரீ ரிலீஸ் பத்தி ரஜினி பேசுறப்போ, என்னோட ஐம்பது வருஷ சினிமா வாழ்க்கையில தியேட்டர் கேட்டை எல்லாம் உடைச்சிட்டு பெண்கள் வந்து பார்த்த ஒரே படம் படையப்பா தான். படையப்பா டூ கதை பத்தின விவாதங்கள் போயிட்டு இருக்கு. எல்லாம் நல்லபடியா அமைஞ்சா படையப்பா மாதிரி ஒரு படம் உருவாகும், ரசிகர்களுக்கு அது திருவிழாவா இருக்கும் அப்படின்னு ரஜினி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம படையப்பா ரீ ரிலீஸ்க்கு இன்னும் மூணு நாள் தான் இருக்கிற நிலையில அந்த படத்தோட ப்ரீ புக்கிங் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது வரைக்கும் நடந்த ப்ரீ புக்கிங்ல நாலாயிரத்தி ஐநூறு டிக்கெட்ஸ் விற்பனை ஆயிருக்கு. இது மூலமா பத்து லட்சம் ரூபாய் வசூல் கிடைச்சிருக்கு. கண்டிப்பா ரிலீஸ்க்கு அப்புறமா ரொம்ப பெரிய வசூல் சாதனை படைக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. படையப்பா படம் ப்ரீ புக்கிங்ல இத்தனை லட்சம் வசூல் பண்ணிருக்கு. அதனால படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா மக்கள் கிட்ட நல்ல ரெஸ்பான்ஸ் வாங்கி அதிக வசூல் பண்ணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ரீ ரிலீஸ்ல விஜயோட கில்லி படம் முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் பண்ணி டாப்ல இருக்கு. ஸோ கில்லி மாதிரி படையப்பா படமும் ரீ ரிலீஸ்ல வசூல் அல்லுமா அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.